ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பத்து நாள் இருக்குள்ளே வீடியோ போட்டு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். பூனைக்குட்டிங்க எல்லோரும் நல்லா வளர்ந்து டூ டேஸ்க்கு முன்னாடி தான் எல்லா பூனைக்குட்டிங்களையும் ஒரே வீட்டில் அஞ்சு பூனைக்குட்டியும் கொடுத்துட்டேன். பிரிக்க மனசு இல்லை. நல்லா சாப்பிட்டாங்க, நல்லாவே சாப்பிட்றாங்க, பால் நல்லா குடிக்கிறாங்க, நல்லா ஜாலியாக விளையாடுறாங்க. என்னால் வீடியோவும் எடுக்க முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவும் ஒரு பக்கம் இருந்துச்சு, அதனால் என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. அப்புறம் இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தேன். நானும் பூனைக்குட்டிங்களை உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசையாக இருந்தேன். கடைசியில் அது என்னால் ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவங்களையும் பார்த்துக்கிட்டு இவங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்லேயும் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு அது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சா, அதனால் என்னால் எதுவும் வீடியோ எடுக்க முடியல. சாரி, வீடியோ வீடியோவில் காட்டாமல் இருக்கிறதுக்கு சாரி. நல்லபடியாக ஒருத்தவங்க வீட்டில் வாழ்கிறாங்க. ரொம்ப எட்டெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு அவ்வளோதான். அவங்க குடோன் வச்சுருக்கிறதுனால வீடு குடோன் எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால அவங்க பூனைக்குட்டியை எடுத்துக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.